இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக காரைக்காலில் தீவிர பரப்புரை மேற்கொண்ட முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் அதிமுக காங்கிரஸ் தீவிர வாக்கு சேகரிப்பு. சாலைகளை ஆக்கிரமித்து கடைகள் அகற்றிய போலீசார் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டம் முழுவதும் பரப்புரை மேற்கொண்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் 2 நாட்கள் தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். பரப்புரையின் முதல் நாளில் கோட்டுச்சேரி நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட பூவம் பகுதியிலிருந்து பரப்புரையை தொடங்கினார். இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா, புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekar, தொகுதியின் பாஜக தலைவர் லூர்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கோட்டுச்சேரி, நல்லாத்தூர், நெடுங்காடு, மேலக்காசக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சார வாகனத்தில் நின்று பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க பெறும் என்பதால் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் வடக்கு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைத்தெரு வாசல் பகுதியில் பரப்புரையை மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்காலில் உள்ள பிரபல காபி கடையில் அமர்ந்து காஃபி அருந்தினார். அப்போது அவருடன் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், புதுச்சேரி அமைச்சர் PRN Thirumurugan, puducherry மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran உள்ளிட்ட ஏராளமானோர் காபி அருந்தினர். வில்லியனூர் தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்ய ஏற்பாடு செய்தார். தொடர்ந்து தமது சொந்த தொகுதியான வில்லியனூரில் நேற்று பிரச்சாரத்தை தொடங்கினார். முத்துப்பிள்ளைப்பாளையம் கிராமத்தில் நேற்று மாலை தமது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிய அவர் வீடு வீடாக சென்று கடந்த 3 ஆண்டுகளில் தொகுதியில் தாம் செய்த சாதனைகளின் பட்டியல் அடங்கிய துண்டு பிரசுரமாக வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவரை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர்.
வாக்கு சேகரிப்பின் போது திமுக நிர்வாகிகள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் MP Vaithilingam போட்டியிடுகிறார். இவர் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர், லெனின் வீதி, மேரி உள்ளிட்ட பகுதிகளில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைகளில் வெளியிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று, CAA சட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துருவை முத்துவேல், உதயகுமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், கேட்ரிங் சொரப்பட்டு ரவி, ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகர் புதுச்சேரி முழுவதும் சென்று தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதில் ஒரு பகுதியாக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஓம் சக்தி சேகர் ஈடுபட்டு வருகிறார். நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணா நகர், TR நகர், திருமால் நகர் பகுதிகளில் வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் அவருக்கு சால்வை மற்றும் பூக்கள் தூவி வரவேற்பு அளித்தனர். உடன் அதிமுக தொண்டர்கள், உரிமை மீட்பு குழு மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் வசந்த நவராத்திரி மகா யாக விழாவையொட்டி லலிதாம்பிகை சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி மாதம் அமாவாசை முதல் 11 நாட்கள் வசந்த நவராத்திரி என்கிற ஸ்ரீ லலிதாம்பாள் நவராத்திரி தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. அமாவாசை தினத்தையொட்டி ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. 18ஆம் தேதி வரை தினம்தோறும் மகா யாகம் நடைபெற்று அபிஷேகம் நடைபெற உள்ளது என்று பக்தர்கள் இந்த வசந்த நவராத்திரியில் பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு செல்ல வேண்டுமாய் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு தட்டாஞ்சாவடி தொகுதி முழுவதும் மாநில செயலாளர் அன்பழகன் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி தொகுதியில் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். முன்னதாக தட்டாஞ்சாவடி தொகுதியில் வாக்கு சேகரிக்க வந்த மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு மாநில அம்மா பேரவை செயலாளர் சுத்துக்கேணி பாஸ்கர் தலைமையில் ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது தொகுதி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
ஒரு உங்கள் தட்டாஞ்சாவடி தொகுதி மக்களுக்கு ஒரு பெரிய நல்லது நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் முதலமைச்சர் கையெழுத்து வாங்குறதுக்கு எந்த எம்எல்ஏ கையெழுத்து வாங்குறது, யார்கிட்ட கையெழுத்து வாங்குறது, யாரை பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ரோல் போட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் முடியணும்னா நம்ம ரெட்டை சின்னத்தில் வாக்களிங்க. தம்பி தமிழ்வேந்தனை வெற்றி பெற செய்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டி அன்பு தம்பியை வெற்றி பெற செய்ய வேண்டி கேட்டுக்கொண்டு.
வில்லியனூர் பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக பிரமுகர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வில்லியனூர் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக பிரமுகர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தான், பாஜக கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வில்லியனூர் ராம பரதேசி ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரியில் சாலைகளை ஆக்கிரமித்து போக்குவரத்துக்கு இடையூறாக வைக்கப்பட்டிருந்த பழக்கடைகளை போக்குவரத்து போலீசார் அகற்றி இனி சாலைகளில் கடைகள் வைக்கக்கூடாது என கடை உரிமையாளர்களை எச்சரித்தனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ளது காமராஜர் சாலை. இச்சாலையை ஆக்கிரமித்து சாலையோர வியாபாரிகள் கடைகள் வைத்துள்ளதாகவும், குறிப்பாக வெயில் காலத்திற்கு விற்கப்படும் இளநீர், தர்பூசணி, பழச்சாறு கடைகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும், கூடுதலாக தேர்தல் நேரம் என்பதால் பிரச்சார வாகனங்களும் இப்பிரதான சாலைகளை பயன்படுத்துவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக காவல்துறை தலைமையகத்திற்கு சமூக ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்தனர். இதன் பேரில் காவல்துறை தலைமையகம் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலை ஆக்கிரமித்து கடைகளை உடனடியாக அகற்ற போக்குவரத்து காவல்துறைக்கு ஆணையிட்டது. அதன்படி கிழக்கு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாகராஜ் தலைமையில் போலீசார் காமராஜர் சாலையில் ஆக்கிரமிப்பு செய்து வைக்கப்பட்டிருந்த பழம், காய்கறி கடைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து உரிமையாளர்களிடம் மீண்டும் சாலையோரத்தில் கடை வைத்து பொருட்கள் அனைத்தும் பறிமுதல் செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், உரியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என எச்சரித்தனர். வில்லியனூர் தென்கோபுர வீதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். வில்லியனூர் தென்கோபுர வீதியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி, தொகுதி செயலாளர் பெஞ்சமின், துணை செயலாளர் பெருமாள், பொருளாளர் கோவிந்தராஜ், விவசாய தொழிலாளர் சங்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன், மாநில குழு உறுப்பினர்கள் ராமமூர்த்தி, பெருமாள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கந்தசாமி, பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜான் பாஷா, அயூப், முருகன், ரீட்டா, ராணி, ரவிச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், இளந்தமிழன், இன்பத்தமிழன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு விழுதியூர் பகுதியில் பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கோவிந்தராஜ் தலைமையில் பாஜகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி, திருப்பட்டினம் தொகுதி உட்பட விழுதியூர் பகுதியில் பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கோவிந்தராஜ் தலைமையில் பாஜக கூட்டணி கட்சியினர் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது விழுதியூர் பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். முன்னதாக பாஜக மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி கோவிந்தராஜ் விழுதியூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டு வாக்கு சேகரித்தனர். இதில் ஏராளமான பாஜக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள பிஸ்மில்லா மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலையில் இயங்கி வந்த பிஸ்மில்லா மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட் தற்போது மேலும் விரிவுபடுத்தப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இங்கு வாடிக்கையாளர்கள் குடும்பத்துடன் சுவைத்திட 200க்கும் மேற்பட்ட அசைவ உணவு வகைகள், சிக்கன், மட்டன் போன்ற பிரியாணி வகைகளும் உள்ளது. மேலும் ஒரே நேரத்தில் 80 பேர் வரை அமர்ந்து உணவருந்தக்கூடிய பிரம்மாண்ட இடவசதியும் இங்கு உள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக காரைக்காலில் தீவிர பரப்புரை மேற்கொண்ட முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் அதிமுக, காங்கிரஸ் தீவிர வாக்கு சேகரிப்பு. சாலைகளை ஆக்கிரமித்து கடைகள் அகற்றிய போலீசார் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.